إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமும் வற்றா பெருங்கருணையும் இருந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ஜும்மா தினத்திலே அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். இதே போல நாளை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நல்லதொரு சபையில் நாம் ஒன்று கூட வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை அதனுடைய தூய வழியில் பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாம் இந்த ஏகத்துவத்தை, இந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டு பின்பற்றி வருகிறோம். இந்த கொள்கையை பொறுத்தவரை நாம் பின்பற்றக்கூடிய இந்த ஏகத்துவம் என்பது அல்லாஹுவுக்கும் நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் மாத்திரம் நூறு சதவீதம் என்னால் இயன்ற அளவுக்கு நான் பின்பற்ற முயற்சிப்பேன் என்ற எண்ணத்தோடு ஆர்வத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வகையான அணுகுமுறைகள் இருக்குது. ஒன்று, நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள் என்ற ஒரு பகுதி. இன்னொன்று, மனிதர்கள் இன்னொரு சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ற ஒரு பகுதி. இந்த இரண்டு பகுதியும் இணைத்து தான் இஸ்லாம் என்ற மார்க்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப நாம எப்படி நம்முடைய செயல்பாடுகளை அதிகம் அதிகம் பார்க்கிறோம்னு சொன்னா, இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தின் அளவிற்கு மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் நாம் அதிகமாக கவனம் செலுத்துறது இல்லை அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். தொழுகையில எப்படி நம்ம உறுதியா இருக்கணும், சரியா விரல் அசைக்கணுமா, நெஞ்சில கை கட்டுறோமா, சரியான வகையில சூறாக்கள் ஓதுறோமா, இப்படிங்கிறத வகையில நம்ம சரியாக இருக்கிறோம், முயற்சி செய்கிறோம். நம்முடைய அமல்களை அது தர்த்தீபாக்கிக்கிறதுக்காக முயற்சிக்கிறோம், நோன்பை சீர்படுத்திக் கொள்கிறோம். அப்ப இறைவனுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை சரிப்படுத்திக் கொள்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் நாம் செய்கிறோம். ஆனால் இந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய காரியத்திற்கு அப்பாற்பட்ட வெளியில் இருக்கக்கூடிய பிற விஷயங்களை நாம் அது போன்ற வகையில செயல்படுகிறோம் சொன்னோம்னா இருக்கிறதுல. ஆனால் திருமறை குர்ஆன், அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளைகள் எல்லாம் நீங்கள் அதிகம் அதிகம் பாருங்க. இறைவனுக்கு தொழக்கூடிய தொழுகை, நோன்பு, இபாதத்து, இதை உட்பட இதை தவிர்த்து விட்டு நீங்கள் இன்ன பிற காரியங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய காரியத்தை பற்றி தான் அதிகம் அதிகம் இறைவன் பேசியிருக்கான். ஒரு தொழுகை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு தனி மனிதன் இந்த தொழுகையை நிறைவேற்றி விட்டால், சரியாக தொழுது விட்டால் அல்லாஹ் இடத்துல அதுக்கான கூலியை பெற்றுவிட முடியும், அந்த கடமையை நிறைவேற்றிடலாம். ஒரு நோன்பு, நான் அந்த நோன்புங்கிற அந்த கடமையை நான் அன்றைக்கு நிறைவேற்றணும்னு சொன்னால் எனக்கு அந்த கடமை நிறைவேறும், தனி ஆளாக நான் என்னால் செய்துவிட முடியும். ஒரு ஜக்காத்து சொன்னால் குறைந்தது இன்னொரு நபராவது இருக்கணும், அப்போ நான் தர்மம் செய்ய முடியும். அப்போ இன்னொரு நபர் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே போல் ஹஜ்ஜு, ஒரு தனியாளாக அந்த கடமையை என்னால் நிறைவேற்ற முடியும். ஆனால் இறைவன் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளைகள், குர்ஆனில் இருக்கக்கூடிய பிற கட்டளைகளை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. திருடாத, பொய் சொல்லாத, மோசடி செய்யாத, அடுத்தவருடைய பொருளை அபகரிக்காத என்று சொல்லி இறைவன் சொல்லக்கூடிய பல நல்ல பழக்கங்களையும் இறைவன் தடுத்திருக்கக்கூடிய தீய பழக்கங்களை பற்றி நாம் திருமறை குர்ஆனில் இறைவன் நமக்கு போதித்திருக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் சக மனிதர்களோடு வாழ்ந்திருந்தால் மட்டும்தான், வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் அதை என்ன செய்ய முடியும், நம்மால் கடைபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில இந்த இதர கடமைகளை, இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய பிற கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் சக மனிதர்களோடு நாம் வாழக்கூடிய சூழ்நிலையில் தான் அதை நிறைவேற்ற முடியும். அப்படிப்பட்ட இந்த செயல்பாடுகளை நாம் நம்முடைய செயல்பாடை எப்படி அமைச்சிருக்கிறோம், சரியா வச்சிருக்கிறோமா? அல்லாஹ் சொன்ன தொழுகையை நிறைவேற்ற நாம சீர்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறோம், செம்மைப்படுத்த முயற்சிக்கிறோம், அதில் சரி பண்ணிக்க நம்மளை காரியத்தை சீர்படுத்திக்க முயற்சிக்கிறோம். ஆனால் மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்துல பார்த்தோம்னு சொன்னா சுயநலவாதி ஆகிவிடுகிறோம். எனக்கு என்ன லாபம், அவங்கிட்ட போய் நான் அணுகணும்னு சொன்னா, அவங்கிட்ட போய் நான் ஒரு விஷயத்தை பேசுறேன்னு சொன்னா அதில் எனக்கு என்ன லாபம், அதில் எனக்கு இலகுவா இருக்குமா, சிரமமா இருக்குமா? இதையெல்லாம் பார்த்து தான் நான் சக மனிதர்களில் நடக்கக்கூடிய காரியங்களை அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனை யதார்த்தத்தில் இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த காரியத்தை நான் செய்யறதுனால இறைவன் என்ன பொருந்திக்கிறானா, அந்த காரியத்தை பார்க்கணும்ல, அப்படித்தானே பார்க்கணும். நாம் இறைவனை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இது போன்று அடுத்தவர்களை நான் நடந்து கொண்டால் இறைவன் என்னை நேசிப்பானா? இறைவனுடைய அந்த கிருபை, அவனுடைய நன்மை, அவனுடைய அந்த முகப்பத், அவனுடைய பார்வை எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த சிந்தனை போய் இவங்கிட்ட அணுகுவதால், இவனிடத்தில் நான் உறவாடுவதால், இவனிடத்தில் நான் வியாபாரம் செய்வதால், இவனிடத்தில் நான் பொருளாதாரத்தை கையாளுவதால் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன ஆதாயம் இருக்கும், அது மூலமா எனக்கு என்ன என் வாழ்க்கை மேம்படுமா என்று உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதாயத்தை மட்டும்தான் மனிதன் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இறைவன் பார்க்கக்கூடிய பார்வையிலிருந்து திசை மாறி என்ன செய்கிறான், மனிதன் செயல்படுகிறான். அப்ப நாம எப்படி இறைவனுடைய வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபாடு காட்டுகிறோமோ, இறைவன் அதை பொருந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமோ, இதே போன்றுதான் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய காரியத்திலும் இறைவன் நம்மளை பார்க்கணும், இறைவன் நம்மளை விரும்பணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு நம்மளுடைய செயல்பாடு அமைத்துக் கொள்ளணுங்கிறது இறைவன் சொல்லக்கூடிய நியதி. அந்த அடிப்படையில் பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். அதுல ஒன்றுதான் மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய ஒப்பந்தம், வாக்குறுதி என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம். இந்த ஒப்பந்தத்துக்கும் வாக்குறுதிக்கும் ரெண்டு வித்தியா ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. ஒப்பந்தம்னு சொன்னா ரெண்டு சைடும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். நானும் வர்றேன் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அது ஒப்பந்தம். ரெண்டு பக்கமும் என்ன செய்யறது, ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம். வாக்குறுதின்னு சொன்னா நான் நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தரேங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது வாக்குறுதி. இந்த விஷயத்துல ஒரு மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளை எப்படி அமைச்சிருக்கிறான், அதுல சரிவர நாம இருக்கிறோமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு மனிதர்கள் பெருமளவு சரியக்கூடிய அளவுல இந்த வாக்குறுதிங்கிறத ஏதோ சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு வேடிக்கைக்காக அல்லது ஒரு ஒரு பேச்சுக்காக சொல்லிட்டு போகக்கூடிய வகையில் நினைச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த காரியத்தை அமைச்சிட்டாங்க, அந்த பார்வையை கொண்டு போயிட்டாங்க. அப்ப இந்த வாக்குறுதியில ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம், இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் எப்படி இருக்கும், அதை நம்ம என்ன செய்யணும், நம்ம இடத்துல தர்த்தீவு செய்யணும், அதை சரி சீ சீர்படுத்தணும். எந்த அளவுக்கு ஹுதைஃபா பின் யமான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மக்கா மக்காவிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பத்ர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய போர் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஹுதைஃபா பின் யமான் என்ன செய்யறாரு சொன்னா, அவரு அத்தாவும் மகனும் என்ன செய்றாங்க, ரெண்டு பேருமே மதீனாவுக்கு போறாங்க. போகக்கூடிய இடத்துல அங்க என்ன செய்றாங்க, வாயில் காப்பாளர் அங்க எல்லையை பாதுகாக்கக்கூடியவங்க நிக்கிறாங்க, மக்கத்துக்கு காப்பீர்கள் நிக்கிறாங்க. எங்க போறீங்க? நாங்க மதீனாவுக்கு போறோம். எதுக்கு மதீனாவுக்கு போறீங்க? அவங்களுக்கு தெரியுது, இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காகவோ முகமது நபியை தேடியோ அவர்களிடத்துல உடன்படிக்கை எடுக்கிறதுக்காகவோ இதுக்கு தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியுது. அப்ப ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அதுக்கெல்லாம் போகல, நாங்க ஒரு வியாபார விஷயமா போறோம், மதீனாவுக்கு வேற விஷயமா தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை சொல்றாங்க. ஆனால் அவங்க அதை ஒத்துக்கல. சரி, நாங்க உங்களுக்கு அனுமதி தரோம், நீங்க மதீனாவுக்கு போறதுக்கு நாங்க உங்களுக்கு அனுமதி தரோம், ஆனா நீங்க எங்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணணும். இந்த மக்கத்துக்கு அவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு இங்க போர் மூலக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, ஒருவேளை நீங்க அங்க உள்ள போயிட்டீங்க, அந்த நேரத்துல ஒரு பெரிய யுத்தம் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு சொன்னா, முகமது எங்கள் மீது போர் தொடுக்க வந்தாருன்னு சொன்னா நீங்க அவங்க கூட நிக்க கூடாது, நீங்க எங்க போர் செய்ய வரக்கூடாது, அதுல சேர்ந்து நிக்க கூடாது அப்படின்றாங்க. நாங்க வாக்குறுதி தர்றோம், நாங்க எங்களை மதீனாவுக்கு போக விடுங்க, நாங்க வந்து என்ன செய்றோம், நீங்க சொல்லக்கூடிய இந்த வாக்குறுதி ஒப்பந்தத்தை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களும் என்ன செய்றாங்க, அனுமதிக்கிறாங்க.
எப்படியோ இந்த மக்காவிலிருந்து தப்பித்து நம்முடைய ஈமானையும் நம்முடைய தொழுகையும் நம்முடைய வணக்க வழிபாடும் சீரமைத்தால் போதும் என்ற நோக்கத்தோடு ரசூலுல்லாஹ் கிட்ட போயிடுறாங்க. யுத்தம் செய்யக்கூடிய ஆர்வத்திலும் அங்கே போய் பங்கெடுத்தால் மிகப்பெரிய ஒரு நன்மை என்ற ஒரு ஆர்வத்தோடும் அங்கே போயிட்டாங்க. அல்லாஹ் தூதர்கிட்ட போய் சொல்றாங்க, நாங்க இங்க வர்றதுக்கு பெரிய சிரமம் இருந்துச்சு, இப்படியான சூழ்நிலைகள் எங்களை தடுத்தாங்க, நாங்க இதையெல்லாம் சொல்லிவிட்டு தான் இங்க வந்தோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் எந்த ஒப்பந்தத்தை நீங்கள் அவரிடத்தில் சொன்னீர்களோ அதை நிறைவேற்றுங்கள். இந்த போர்ல கலந்துக்க மாட்டேன்னு சொன்னீங்களா, கலந்துக்காதீங்க. மிகப்பெரிய ஒரு யுத்தம், குறைவான நபர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்கன்னா நம்மளுடைய கூட்டத்தை பலப்படுத்துறதுக்கான ஆள் கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆயுதங்களும் குறைவு, எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி என்ன? அவன் சொல்லுவான், அவன் காஃபிரு, அவன் இஸ்லாத்துல இல்லாதவன், அவன் எதை வேணா சொல்லிட்டு போவான், அவனுக்கு நாம கட்டுப்படணும் அவசியமா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, அவனுக்கெல்லாம் நீ கட்டுப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களா? என்ன சொன்னாங்க? எந்த வாக்குறுதி நீ கொடுத்தியோ அதை நீ நிறைவேற்று என்று சொன்னாங்க. இந்த போர்க்கால சூழ்நிலையிலும் அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, ஒரு பெரிய இறைவன் நேசிக்கக்கூடிய ஒரு பழக்கமாக அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு போதித்தாங்க. அப்ப இந்த பழக்கம் இன்றைக்கு எப்படி இருக்குது? சர்வ சாதாரணமா நம்ம இடத்துல போயிடுச்சே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு செய்தி என்ன சொன்னா, ஆயாத்துல் முனாஃபிகீன சலாசத்துன், நயவஞ்சகனுடைய அடையாளங்கள் மூன்று. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த வாக்குறுதியை வச்சு பார்க்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் தூதர் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. நயவஞ்சகனுடைய தன்மை மூன்று. அதுல ரசூலுல்லாஹ் முதலாவது சொல்றாங்க, இதா ஹத்தஸ கதப, அவன் அடையாளம் என்னன்னு சொன்னா அவன் பேசுனா பொய் பேசுவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் பேசுனா பொய்ய பேசுவான். வைதா தோமின ஹான, அவன் வாக்கு கொடுத்தான்னு சொன்னா அதை மீறுவான். வைதா ஆத அஹ்லப், அவன் வந்து நம்பினா மோசடி செய்வான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளில மிக மிக முக்கியமானது எது அப்படின்னு சொன்னா இந்த வாக்குறுதி. அவன் வாக்கு மீறக்கூடாது. அது நயவஞ்சகனுடைய பண்பு, அது முனாஃபிக்குடைய பண்பு, அது மிக மிக மோசமான ஒரு பண்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்றேன் தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகள் ஒன்று, நயவஞ்சகனுடைய நிலை மறுமை நாளில் எப்படி இருக்கும் தெரியுமா? நரகத்தினுடைய அடித்தளத்தில் இருப்பான். சும்மா இல்ல அப்படி தூக்கி போட்டு அல்லாஹ் வச்சுட்டு நரகத்துல போய் கடை அப்படின்னு இல்லை, உள்ளதுலேயே அதர பாதாளத்தில் இருக்கிறவன் யாருன்னு சொன்னா இந்த முனாஃபிக்கா தான் இருப்பான்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனம் என்பது இந்த மூன்று பண்புகளில் இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் பேசினால் பொய் பேசுவான்னு சொல்றாங்களே, அந்த பண்பு நம்மிடத்துல இருக்கக்கூடாது. அல்லது வாக்கு கொடுத்தால் மீறுவான்னு சொன்னாங்களே, அந்த பண்பு நம்ம இடத்துல இருக்கக்கூடாது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்பினால் அதற்கு மோசடி செய்வான்னு சொன்னாங்களே, அந்த மோசடி செய்யக்கூடியவனாக நான் இருக்க மாட்டேன். நம்பிக்கைக்கு அந்த காரியத்தை அவனுக்கு மனிதனுக்கு எந்த நம்பிக்கை வைத்தானோ அதன் மீது நான் உறுதியானவனாக இருப்பேன் அப்படிங்கிற தன்மையில ஒரு மனிதன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம யதார்த்தத்தை பார்க்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, ஒரு ஒருத்தர் கூப்பிட்டு பாய் ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க கடனா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாருன்னு வைங்க, பக்கத்தில் இருக்க கூப்பிட்டு பாய் அவருக்கு நீங்க ஜாமீன் தருவீங்களா, அவர் நம்பி ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாமா, நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா? பாய் சும்மா இருங்க, ஏன் அவருக்கு ஏன் என்ன பொறுப்பாக்குறீங்க அப்படிம்பாங்க. ஏன் நம்பிக்கை இல்லை அவர் மேலே, அவர் ஏமாத்திட்டா அவர் அவர் போயிட்டா என்ன பண்றது? அப்ப நம்பிக்கை என்பது மனிதத்தில் எடுபட்டு எடுபட்டு போயிருக்குது. சரிங்க, அவருக்கு கொடுக்கல இவருக்காக கொடுக்கலாமா, நீங்க ஒத்துக்கிறீங்களா? பாய் அதெல்லாம் வேணாம் பாய். அப்ப அவருக்கும் இல்லை இவருக்கும் இல்லை. ஒரு மனிதன் இன்னொரு மீது நம்பிக்கை வைப்பதிலே ரொம்ப என்ன செய்யறான், நிராசை இழந்த நிலையில இருக்கான். அவரை நம்பி நீங்க காசு கொடுங்க பாய், அதுக்கு நான் பொறுப்பு சொன்ன சொல்ல நிற்பார் அவரு. சொல்ல முடியுமா ஒரு மனுஷனை? அப்படிப்பட்ட ஒரு மனிதனை இன்றைக்கு காட்ட முடியுமா? அந்த நிலையில் நாம் உறுதியானவனாக இருக்கிறோமா? ஆனால் முஸ்லீம் என்றால் அந்த பண்போடையோ இருக்கக்கூடியவனாகத்தான் அல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க, அது போன்று இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனா இன்றைக்கு யதார்த்தத்தில் பார்த்தோம் சொன்னா ஒரு முஸ்லீம் எப்படியெல்லாம் இந்த நம்பிக்கை வாக்கு மீறக்கூடிய ஒரு காரியத்தில் நிற்கிறான்னு சொன்னா நரகத்தினுடைய அதலபாலாதற்கு செல்வதற்கான வாசல்களில் போய் நிற்கிற அளவுக்கு இந்த வாக்குறுதி வாக்குமீறலில் நிற்கிறான். ஏன் தெரியுமா? பொருளாதார ஆசை. எந்த பொருளாதாரம்? மனிதனை பார்க்கிறோம், அறிவிப்பு செய்வான், அரசாங்கத்தில் வெளியிடுவான், பல குழுக்கள் செய்திகள் வெளியிடுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு நீங்க முதலீடு செய்யுங்க, நாங்க நாற்பது சதவீதம் வட்டி தருகிறோம் அப்படின்னு சொல்றான். என்னன்னா அரசு வங்கியில கூட பத்துல இருந்து பதினாலு பர்சன்ட் தான் தர்றான், இவன் நாற்பது பர்சன்ட் தர்றான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதையும் நம்பி காசு கொண்டு போய் கொட்டுறான். பல நிதி நிறுவனங்கள் இழுத்து மூடிட்டு போயிடுறான். பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள்லாம் இழுத்து மூடிட்டு போயிடுறான். கிங்ஃபிஷர் போன்ற பெரிய நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்யறான், மல்லையா சுருட்டிட்டு போயிடுறான். ஏழாயிரம் கோடி இந்தியாவை கடலில் விட்டுட்டு போயிருக்கிறார். அவருடைய பிளைட் எல்லாம் மூடிட்டாங்க, எல்லாத்தையும் முடிக்கிட்டான். ஆனா அமெரிக்கால போய் ஜாலியா இருக்கிறான். அப்ப இங்க இருக்கக்கூடிய பண முதலைகள் காசெல்லாம் புடுங்கி கொண்டு எல்லாருடைய பொருளாதாரத்தையும் பணத்தையும் எடுத்துட்டு போய் அங்க போயிடுறான், தப்பிச்சு போயிடுறான். பண முதலைகள் பணத்தை சுருட்டிட்டு போயிடுறான். ஆனா காசு போடுறவன் என்ன செய்யறான், சிரமப்பட்டு யார்கிட்டயாவது கடனை வாங்கியாவது பொருளாதாரத்தை வாங்கியாவது அதுல போட்ட லாபத்தை எடுத்துடணும்னு முயற்சி பண்றான்.
அவன் ஒரு அப்ராணி பிராணி ஆஸ்திரேலியால இருந்து கொண்டு வந்து இறக்குனாங்க. ஈமு கோழின்னு சொல்லி ஒரு பிராணியை கொண்டு வந்து இறக்குனாங்க. பெரிய பெரிய விளம்பரங்கள்லாம் பண்ணாங்க, போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுனாங்க, டிவிகள்ல விளம்பரங்கள்ல சினிமா நடிகை நடிகைகள்லாம் ப்ரொமோட் பண்றாங்க. அதுக்குன்னு சிறப்பு திட்டங்கள்லாம் இருக்குது, அதுக்கு இஎம்ஐ வசதிகள் இருக்கு, விஐபி திட்டங்கள்லாம் இருக்குது. காசு கொண்டு வந்து போடுங்க, ஒரு லட்சம் ரூபா போட்டீங்கன்னா நீங்க இருபது லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். பல நபர்கள் தங்களுடைய பிஎஃப் பணத்தை, தங்களுடைய சேகரித்து வைத்த அந்த காசுகள்லாம் பணத்தெல்லாம் கொண்டு போய் அதில் போட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டான். இப்ப காசை இழந்து ஒரு பணத்துக்காக, அந்த பணத்துக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் கொண்டு போய் கொட்டுறாங்க, கடனை வாங்கியாவது போடுறாங்க, அதுல எப்படியாவது சம்பாரிச்சு மேலே வந்துடலாம்னு நினைக்கிறான். கடைசியில் ஒண்ணும் இல்லாத நிலையில் நிற்கும் பொழுது அவன் கடனாளியாக நிற்கக்கூடிய நிலையில் இருக்குது. இப்ப அடுத்தவருடைய பணத்தை ஏமாற்றி சுரண்டி எப்படியாவது திருட்டு போயிடணுங்கிற வகையில் தான் இன்றைக்கு பெரும் பெரும் வகையில இன்னைக்கு சுற்றி திரியிறாங்க. அதில் முஸ்லிம்களும் பல ஏஜென்ட்டுகளாக தெரிகிறாங்க. இந்த விஷயத்துல செயல்படுறதுல பல முஸ்லிம்களும் ஏஜென்ட்டுகளாக தெரிகிறாங்க. அப்ப சிந்திச்சு பாருங்க, நீங்க வைக்கக்கூடிய நோன்பு, நீங்க வைக்கக்கூடிய செய்யக்கூடிய ஹஜ், நீங்க தொழுகக்கூடிய தொழுகை எல்லா இடத்திலும் அல்லாஹ் இடத்துல ஏத்துக்கப்படாது. அடுத்தவருடைய பொருளாதாரத்தையோ அடுத்தவருடைய அந்த நம்பிக்கையை இழக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் நயவஞ்சகனாகி விடுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த நிலையை பாருங்க. அப்ப இந்த கடனுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு மனுஷன் நினைச்சான் இப்படி போய் அதில் பாதாளத்தை விழுறான். ஒரு மனுஷனை நம்பினா அவனிடத்துல நம்பிக்கை எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும், பேச்சுல சுத்தமா இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்க முடியல. ஆனா அடுத்தவனை எப்படி ஏமாத்துறதுங்கிற கத்து வச்சிருக்கானே தவிர அவனிடத்துல இருக்கக்கூடிய நேர்மையும் நியாயத்தையும் நினைச்சிடான். இன்னைக்கு யாரும் வளர்க்கல. இப்ப அந்த அளவுக்கு தான். இதை ஓரளவுக்கு நகைச்சுவா கூட சொல்லுவாங்க. ஒருத்தன் இந்த ஒரு திருடன் எப்படியெல்லாம் ஏமாத்தி நீ காசை பறிக்கிறாங்க, எப்படியெல்லாம் அதுல தப்பிக்கிறாங்கிறது சொல்றாங்க. ஒரு திருடன் என்ன செய்யறான், இன்னொருத்தனுடைய தென்னை மரத்து மேலே ஏறுறான், காய் தேங்காயை பறிக்கிறதுக்கு மேலே ஏறுறான். அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் வராரு, அவர் பார்த்துடுறாரு. ஏய் எதுக்காக ஏன் தென்னை மரத்துல ஏறுற அப்படிங்கிறாரு. இல்லைங்க நான் புல்லு பிடுங்க போனேன் அப்படிங்கிறான். ஏய் ஏ தென்னை மரத்துல எங்கேந்திரா புல்லு முளைக்கும் அப்படின்ட்டா, அதாங்க இல்லை வந்துட்டேன். அப்ப பேசி என்ன செய்யறான், தேன் ஒழுகுற மாதிரி வடிகிற மாதிரி பேசி எப்படியாவது காசை கறக்கிறதுக்காக இப்படியான பேச்சுக்களை வச்சிருக்கிறான். பேசுறான், நெய் வடிகிற மாதிரி பேசுறான், ஆனா ஏமாத்திடுறான், காசையும் இழந்துடுறான். இப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் எதை காட்டுது? ஒருவன் காசுக்காக ஆசைப்பட்டு, பொருளாதாரத்துக்காக ஆசைப்பட்டு வாக்கு மீறக்கூடிய, வாக்குகள் நம்பிக்கையை மோசடி செய்யக்கூடிய இந்த காரியத்தை எல்லாம் பார்த்து அல்லாஹ் தூதர் எச்சரிக்கிறாங்க, இது நயவஞ்சகனுடைய பண்பு, இதை நீங்க கையில எடுத்துறாதீங்க.
நம்மளை எச்சரிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு கடன் விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம்? கடனை உடனே வாங்கிட்டோம், அந்த கடனையாவது திருப்பி செலுத்தணுங்கிற அக்கறையில் இருக்கிறோமா? நேர்மையா இருக்கிறோமா? அல்லாஹ் தூதர் ஒரு நேரத்தில் அசர் தொழுகையில் இருக்கிறாங்க, சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல்லா அந்த தொழுகையை துவக்கத்துக்கு முன்னால் வீட்டுல போய் இருக்கக்கூடிய அந்த பொருளை, அந்த காசுகளை, அங்க இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு போய் ரசூல்லா நினைக்கிறாங்க, உரியவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. அல்லாஹ் தூதர் எங்க இப்படி அவசர அவசரமா போனீங்க? என்னிடத்துல ஏழையினுடைய பொருள் ஒன்று இருந்தது, அதை நான் உரியவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு வந்தேன் ரசூல்லா சொல்றாங்க. யாரும் கழுத்தை பிடிச்சி கேட்கல, காசை கொடுன்னு கேட்கல, அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. ஆனாலும் அடுத்தவருடைய பொருள் என்னிடத்தில் உள்ளது, அது கொடுத்த அந்த நியாயத்தை, அந்த நம்பிக்கை நான் நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நேர்மையாக இருந்தாங்களே, அந்த நேர்மை நம்ம இடத்துல இருக்குதா? அடுத்தவருடைய பொருளாதாரம் நம்ம இடத்துல இருந்தால் அதை சரியான முறையில் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற தன்மை நம்ம இடத்துல இருக்குதா? சரியான நேர்மையான முறையில் அதை நம்ம பாதுகாக்கிறோமா, செயல்படுத்துறோமா? அப்ப அதை சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இது போன்ற செயல்பாடுகள் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த கடனை திருப்பி தருவதற்காக ஒரு மனிதர் தன்னிடத்தில் வந்து கடனை கொடுத்த காசை கேட்கிறார், கழுத்துல துணியை போட்டு என் காசை கொடுன்னு கேட்கிறார். சஹாபாக்கள் சுத்தி இருக்கக்கூடிய கோவப்படுறாங்க, அல்லாஹ் தூதர் மேல துணியை போடுறியா, நீ துண்டை போடுறியா அப்படின்னு கோவப்படுறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் மிக பொறுமையாக கையாளுறாங்க. அவருக்கு அவருடைய கடனை பொருளை திருப்பி கொடுத்து விடுங்க. கோவப்படலை, ரோசப்படலை, எப்படா தோல் மேல கைப்பட்ட அப்படின்னு சொல்லி கேட்கல. ரசூல் நினைச்சாங்க, அவருக்கு அவருடைய பொருளை கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒட்டக குட்டியை விட நல்ல வளர்ந்த முதிர்ந்த ஒரு ஒட்டக குட்டியை கொடுத்தார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ் தூதரே அவர் கொடுத்த அளவுக்கு கொடுங்க, ஏன் காசு அதிகமா இருக்கிற மாதிரி நம்ம பொருளை அவங்களுக்கு தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சஹாபாக்கள் கூட கேட்டாங்க. அல்லாஹ் தூதர் அழகான முறை சொன்னாங்க, கடனாளிக்கு அவருக்கு உரிய நேரத்தில் அவர் கொடுத்திருந்தோம்னு சொன்னா அவர் கோவப்பட்டிருப்பாரா? அவர் சட்டையை பிடிப்பாரா? அவர் கோவப்படக்கூடிய கோவப்படக்கூடிய நிலைக்கு நம்ம அவளை ஆளாக்கி இருப்போமா? அவருக்கு அந்த உரிமை இருக்குதுன்னாங்க. பொறுமையா இருந்தாங்க, நேர்மையை கடைபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இன்ன மின் அஹ்சனக்கும் மன் ஹையருக்கும் அமலா, அவர் கொடுத்ததை விட அவருக்கு நீங்க சிறந்ததை கொடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதை விரும்புகிறான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க, உரிய முறையில் அழகான முறையில் அந்த கடனை திருப்பி கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்திகளையும் பார்ப்போம். இந்த பண்பு நம்ம இடத்துல இருக்கணும். ஒரு முஸ்லீம் என்று சொன்னா சொன்ன சொல்லி தவற மாட்டான், கரெக்டா இருப்பான், அவன்கிட்ட கொடுத்தா அந்த பொருளை ஒப்படைப்பான், உரியவர்கிட்ட அதை சேர்த்துருவான், நம்பிக்கையை வச்சிருப்பான், அவன்கிட்ட நம்பிக்கை வைக்கலாம், தைரியமாக அந்த பொருளை இந்த பொருளை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற தன்மை, ஒரு நம்பிக்கை ஒரு இடத்துல ஏற்படுத்தணும்.
இதுதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பு. ஆனா நம்ம என்னாலுமே ஒரு பொதியில வந்து கடன் கொடுத்தவன் காசை பிடிச்சி கேட்டானீங்க, டேய் என்னடா பொது வழியில வந்து கேட்கிற, ஆமா காசை கொடு எங்க தர்ற நீ அப்படின்னு சொன்னா, நான் பொது வழியில கேட்காத தனியா போய் கேட்டோம், நீ தரமாட்ட நீ கொடு. எப்பா உன்கிட்ட கொடுத்த காசுக்காக வேண்டி நீ பொது வழியில வச்சு நாலு பேர் முன்னாலே என் மானத்தை வாங்குற மாதிரி இப்படி கேள்வி கேட்ட இப்படி கேட்கிறேன்னு சொன்னா நான் கொடுத்துடணுமா? முடிஞ்சா வாங்கிக்க, முடிஞ்சா வாங்கிக்க, எங்க வேணா போ, எந்த ஜமாத்துக்கு வேணா போ, எந்த கோர்ட்டுக்கு வேணா போ, உன்னால வாங்கிட முடியுமா என்று சொல்லி ஒரு மனிதன் கடனை கொடுத்துட்டான்னு வைங்க, இந்த பேச்சுக்கள் வருது நம்ம இடத்துல. கடன் வாங்கும்போது பத்து தடவை நம்ம அலைஞ்சிருப்போம். ஆனா அந்த கடனை திருப்பி வாங்குவதற்கு அந்த கடன் கொடுத்த முதலாளி இருபது தடவைக்கு மேல அலைய விடுறோமே, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்களே. அது மட்டுமா, அந்த பொருளை திருப்பி ஒப்படைக்காததற்காக எந்த அளவுக்கு நம்ம பேசுவோம் தெரியுமா? நம்முடைய வீட்டுல மறுநாள் என்ன செய்வோம், அவன்கிட்ட காசு நாளைக்கு தர்றேன் வா அப்படின்னு சொல்லிடுவான். எந்த அடிப்படையில் வாக்கு சொல் வாக்கு கொடுப்பான், நாளைக்கு தர்றேன், கையில காசு இருக்கா, பொருளாதாரம் இருக்கா, ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வாண்டுறான். வீட்டுக்கு போனா பிள்ளைகிட்ட சொல்லுவான், வீட்டுல இருக்கக்கூடியவர்களை பொய் பேச வைப்பான். வீட்டுல அத்தா இல்லைன்னு சொல்லு, பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பான். பொண்டாட்டி சொல்லுவான், அவர் வெளியே வெளியூர் போயிருக்காரு சொல்லு அப்படிம்பா. அப்ப இப்படி அடுத்தவர்களை பொய் பேச வைக்கக்கூடிய அளவிற்கு, ஒரு மூமின் மோசடி செய்யக்கூடிய அளவிற்கு, வாக்கு மீறக்கூடியதற்கு, வரம்பு மீறக்கூடிய அளவிற்கு ஒரு காரியத்தை அவன் செய்யறான்னு சொன்னா இது அவனுடைய நல்ல பண்பு இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அதிகம் அதிகம் தன்னுடைய தொழுகையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யறாங்க கடனை விட்டு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபரி அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய அந்த பிரார்த்தனையில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா கடனை விட்டு எனக்கு அதிகம் அதிகம் பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூல்லா கிட்ட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர், எதுக்கு நீங்க அதிகம் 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 கடனை விட்டு ஏன் பாதுகாப்பு தர்றீங்க? சஹாபாக்கள் கேட்குறாங்க. இப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஒரு மனிதன் கடன் கடன் பட்டான்னு சொன்னா அவன் அதிகம் பொய் பேசுவான், பொய் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்படுறான் அதிகமா. அது மட்டும் இல்லை, அவன் அடுத்தவருடைய விஷயத்தில் மோசடி செய்யக்கூட மாறிவிடுவான். அந்த பணத்தை தராம இழுத்தடிக்கக்கூடிய வகையில அல்லது அவன் வாக்கு மீறக்கூடிய வகையில அவன் மாறி விடுவான். அதனால் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகம் கடனை விட்டு பாதுகாப்பு தர்றாங்க. இப்ப என்ன நிலைமை இன்னைக்கு யதார்த்தத்தில் நம்முடைய குடும்ப சூழ்நிலை இருக்குது, எப்படிப்பட்ட நிலை? எனக்கு ஒரு வீடு இருக்கு, புள்ள இருக்குது, என்னோட மனைவி இருக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஏற்ற வகையில் என்னுடைய வியாபாரம் இருக்கு, என்னுடைய தொழில் இருக்கு, வருமானம் இருக்குன்னு சொன்னா அப்படியே கடந்து போச்சுன்னு வைங்க, அது பிரச்சனை இல்லை. ரொம்ப வெயில் அதிகமா இருக்குது, உஷ்ணம் தாங்க முடியல, அப்படியே ஒரு ஏசி மாட்டினா நல்லா இருக்கும், எங்க இருக்கு ஏசி, ஒரு கடனை வாங்கி இந்த தடவை ஏசியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கடனை வாங்கி போடுறான். அதை அடைப்பதற்கு பல நாள் சிரமம் எடுக்கிறான். அப்போ வாக்குமீறல் கூடிய இந்த காரியத்துல இறங்குறான்.
அப்ப ஏசி மாட்டினா அடுத்து ஒரு வாஷிங் மிஷின், எவ்வளோ நாள் தான் கையை துவைச்சிட்டு இருக்கிறது, எவ்வளோ நாள் தான் இந்த வீணா போன மிஷினை வச்சிருக்கிறது, ஒரு புது மிஷினை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கடனை வாங்கி அதை என்ன செய்றான், மாத்துறான். இப்படி தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் கடன்களை அதிகரித்து இந்த கடன் மூலமாக வாக்கு மீறக்கூடிய அல்ல வரம்பு மீறக்கூடிய நம்பிக்கை மோசடி செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஒரு மனிதன் செய்கிறான். கடைசியில் என்ன செய்கிறான், நயவஞ்சனுடைய பண்பிலே அடித்தளத்தில் விழக்கூடிய அளவிற்கு அவன் சென்று விடுகிறான் அப்படிங்கிறத நம்ம யதார்த்தத்தில் பார்க்கணும். அப்போ இந்த தன்மை நம்மிடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்திலே இந்த உறுதி தன்மை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம், அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய பல பண்புகளில் ஒன்றுதான் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம். அந்த காரியத்தில் நாம் எல்லளவும் இறைவனுடைய பார்வை இருக்கிறது என்ற சிந்தனையோடு செயல்பட வேண்டுமே தவிர, நமக்கு என்ன, யார் பார்க்க போறா, யார் கேட்க போறா, அதன் மூலம் நமக்கு என்ன லாபம் இருக்கு அப்படிங்கிற சிந்தனையில் மட்டும் நாம் செயல்பட்டு விடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் எட்டாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்றான், வல்லதீன ஹும் லி அமானத்தியும் வஅஹதிஹும் ராவும், அவர்கள் தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றையும் தமது வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி நிறைவேற்றுவார்கள், அதை பேணி நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்றான். யாரை குறித்து? மோமின்கள் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திற்கு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். யார் அவர்கள்? அந்த வசனத்தில் அந்த சூரத்துல் மோமின் அந்த அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சியான வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர்கள்தான் வாக்குறுதி நிறைவேற்றுபவர்கள், அவர்கள் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளை நிறைவேற்றுவார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு சொந்தக்காரர்கள் அல்லாஹ் சொல்றான். அதே பத்தாவது வசனத்துல சொல்றான். அப்ப முஸ்லிம்கள் என்று சொன்னால், மோமீன்கள் என்று சொன்னால் இந்த பண்பு அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் போகணும்னு நினைக்கிறது எந்த இடம்? உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குரிய அந்த மூமின்களிடத்திலே, அந்த நல்லடியார் இடத்திலே இந்த பண்பு இருக்குன்னு சொல்றான். நாம் அந்த பண்பு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியுங்கிறதுல நாம் என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும். அப்ப சாதாரணமா சொர்க்கத்துக்கு போகணுங்கிற எண்ணத்தை கடந்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இது நமக்கு முட்டுக்கட்டையாக நமக்கு அங்கே வந்து நிற்கும் என்பதை சிந்தித்து கொண்டு நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.